நான் உங்ககிட்ட கேட்கறேன் நீங்க ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் தான் போதை பொருள் வைத்தாங்கல்ல ரெண்டு பேரை தவிர யாரும் பயன்படுத்தலையா இந்தியா முழுமைக்கு இருக்கு இந்த போதை பொருள் கலாச்சாரம் ஹோக்கா மும்பையில நீங்க அதானியுடைய போர்ட்ல இருபது லட்சம் கோடிக்கு மேல இருபது லட்சம் கோடிக்கு மேல இந்த போதை பொருள் வந்து நின்னதுங்கிறது நீங்க பாத்தீங்க இருபதாயிரம் கோடிக்கு மேல வந்ததுங்கிறது ஒரு அந்த கப்பலை திருப்பி அனுப்புனியா கப்பல இருக்கு சரக்கு என்ன பண்ணாயின்னு நான் ஒருத்தன் தான் கேட்டேன் எல்லாரும் பயன்படுத்துறாங்க நான் கேக்குறேன் பயன்படுத்தின ரெண்டு பேரை கைது பண்ற வித்தவன் எங்க நீ என்ன மாதிரி கட்டமைப்ப காட்டுக்குள்ள இருந்த எங்க வீரப்பான சந்தன கடத்தல் வீர கடத்தல் யானை தந்தத்தை கடத்தல் கடத்தல் கரம்ப ஏய் வித்தவன் காட்டுக்குள்ள இருந்தா வாங்கினவ எங்க இருந்தா எங்க இருந்தா வாங்கினவல்ல எவனை கைது பண்ண நீ ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணா தான் குற்றவாளிகளா அப்பாவிகள் பல ரெண்டு பேரும் கைது பண்ணதுனால நீங்க இப்ப பேச வரீங்க இல்லையா நான் வித்திட்டு தான் நின்றுப்பான் நேத்து விக்கும்போது டக்குன்னு பிடிச்சுக்கிட்டீங்களா வித்தமயாரு அது இந்த இவங்க இந்த ஸ்ரீகாந்துக்கு வித்த ஒரு அதிமுக காரணம்னா அதை திருப்புறீங்க அப்ப திமுக காரங்களுக்கு இந்த போதைப் பொருள் விற்பனைக்கு எந்த சம்பந்தம் இல்ல எந்த சம்பந்தம் இல்ல திரும்ப திரும்ப சொல்றீங்க ரூச சொல்றான் குற்றவாளியை பிடிச்சு தூக்கல போடுறத நிறுத்துறா அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தூக்கல போடுறாங்களா நீ குற்றவாளி யாருங்க பாரு எப்படி சரக்கு வருது எப்படி விக்கிறான்னு அந்த வேற வெட்டு நீ இலைய கலைய வெட்டிக்கிட்டு இருக்க நீ பாரு உள்ள போட்டதுனால அந்த போதைப் பொருள் விற்பனை நின்றுமா இல்ல தடுத்துக்கப்பட்டுருமா ரெண்டு அப்பாவையும் பழியாயிட்டா தான் வேற அந்த ரெண்டு பேரை தவிர யாரும் பயன்படுத்தலையா அந்த சுஜித்ராங்கிற பாடகி சொல்றாங்க எத்தனை பேர் இடங்களை எவ்வளவு இந்த கொக்கைன்னு விருந்து பரிமாறப்பட்டதுன்னு எல்லாம் எல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் இந்த போகச்சுக்கிட்டு இருக்கிற கலாச்சாரம் உருவாக்குனது இவங்கதான் கணக்கு இல்லாத கஞ்சா கோயில் அடிவாரங்கள் கோயில் வளாகங்கள்ல விக்குது கல்லூரி முன்னாடி விக்குது பள்ளிக்கூடங்கள்ல கஞ்சா சாக்லேட் விக்குது கஞ்சா சாக்லேட் மிட்டாய் பிள்ளைகள்லாம் அறப்போதையிலேயே உட்கார்ந்து வகுப்புல ஆசிரியர் பெருமக்கள் என்கிட்ட சொல்றாங்க அவங்க பேச முடியாது உன்னை விட்டு அரசு கொக்கையின கைது பண்ணுது எப்படி இருக்கு எப்படி எப்படி நீங்க ஆட்சி நம்ம குடிக்க போகும்போது காரில் போகலாம் குடிச்சிட்டு வரக்கூடாது கைது பண்ணிக்கிறோம் எப்படி நீ நீங்க ஒரு அவசரம் ஒரு ஆம்புலன்ஸை நிறுத்து ஏத்துக்கொண்டு வீட்டுல இறக்கு எங்கள ஏன்னா இது எப்படி ஒரு நாடு குடிச்சுட்டு வண்டி ஓட்டக்கூடாது ஆனா குடிக்க போகும்போது வண்டி ஓட்டிட்டு போலாம் ஒருத்தணுக்கு கழுவ கூடாது ஒரு கோபம் வரக்கூடாது